ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு பிறகு உங்களை விட்டு நீங்கும் உறவு குறித்த நூறு சதவீதம் துல்லியமான கணிப்பு தனுசு ராசிக்கு என்ன சொல்ல போகிறது என்பதை இந்த தலைப்பை பார்த்த உடனேயே தனுசு ராசிக்காரர்களின் மனதிற்குள் ஒரு சின்ன பயமும் ஒரு பெரிய ஆவலும் ஒரே நேரத்தில் கிளம்பும். யார் அது மற்றும் அது என்ன உறவு என்ற பல கேள்விகள் உங்கள் மனதில் ஓட ஆரம்பிக்கும். நம்முடைய வாழ்க்கையில் இவ்வளவு நாள் இருந்தவர்களா அல்லது சமீபத்தில் நெருக்கமானவர்களா என பல கேள்விகள் எழும். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதாரண வருடம் கிடையாது. இது ஒரு சுத்திகரிப்பு செய்யும் வருடம். அதாவது உண்மை முகங்களை வெளிக்கொண்டு வரும் காலம். இதுவரைக்கும் நீங்கள் உறவு என்று நினைத்து சுமந்து வந்த பல விஷயங்கள் உண்மையில் உறவு அல்ல. அது உங்களுடைய பழக்கம், பழைய பயம் அல்லது தனிமையை தாங்க முடியாத மனநிலை. இவர்கள் இல்லாமல் நான் எப்படி இருப்பேன் என்கிற ஒரு அடிமைத்தனம்தான் அது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த எல்லா பிம்பங்களையும் உடைக்க ஆரம்பிக்கும். இந்த தகவலை முழுமையாக கவனியுங்கள். ஏனென்றால் எந்த காலகட்டத்தில் இந்த பிரிவு தெளிவாக உருவாகும், அது சண்டையோடு வருமா அல்லது அமைதியா நடக்குமா என்பது மிக முக்கியம். அந்த உறவு நீங்கிய பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகிறது மற்றும் மனது எப்படி லேசாக மாறப்போகிறது என்பதற்கான உண்மையான பதிலை இதில் தெளிவாக காணலாம். எனவே கடைசி வரை தவிர்க்காமல் பாருங்கள். தனுசு ராசிக்காரர்களை, நீங்கள் வாழ்க்கையை லேசாக எடுத்துக்கொள்கிற ஆள் என்று வெளியில தெரியலாம். ஆனால் உள்ளுக்குள் நீங்கள் மிகவும் ஆழமாக யோசிப்பவர்கள். ஒரு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்று உண்மையாக விரும்புபவர்கள். எதிலும் சின்ன விஷயத்தோடு சமரசம் செய்து கொள்ளாமல் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். அதனாலதான் நீங்கள் வேலைக்காக, பணத்திற்காக, குடும்பத்திற்காக மற்றும் எதிர்காலத்திற்காக பல முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய முயற்சியிலோ உழைப்பிலோ அல்லது நம்பிக்கையிலோ எந்த குறையும் இருந்ததில்லை. ஆனால் பல நேரங்களில் என்ன நடந்தது என்றால், எல்லாம் சரியாக போகிறது என்று நீங்கள் நினைக்கும் போது அந்த விஷயம் பாதியிலே நின்று போயிருக்கும். இதுதான் சரியான பாதை என்று நீங்கள் நம்பி தேர்ந்தெடுத்த வழி திடீரென்று மாறியிருக்கும். நீங்கள் ஆசை ஆசையாக நம்பிய மனிதர்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பிற்கு பொருந்தாமல் போயிருப்பார்கள். இதனால் தான் உங்கள் மனதிற்குள் சில கேள்விகள் மெல்ல மெல்ல உருவாக தொடங்கியிருக்கும். நான் என்ன மற்றவர்களிடம் அதிகமாக எதிர்பார்க்கிறேனா அல்லது எல்லாவற்றையும் லேசாக எடுத்துக்கொள்வதால் என்னை யாரும் மதிப்பதில்லையா என்ற குழப்பம் வரும்.
கடவுள் என்னை இன்னும் சோதிக்கிறாரா அல்லது தயார் செய்கிறாரா என்று நீங்கள் நினைக்கலாம். தனுசு ராசிக்காரர்களே, ஒரு விஷயத்தை இங்க முதலில் தெளிவா புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை சரியாக போகாமல் இருப்பதற்கு எப்போதும் நீங்கள் மட்டுமே காரணம் கிடையாது. பல நேரங்களில் உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்களே உங்கள் வளர்ச்சிக்கு தெரியாமல் ஒரு தடையாக இருக்கிறார்கள். உங்களுடைய திறமையை சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறவர்கள், உங்களுடைய சுதந்திரமான மனநிலையை பொறுப்பில்லாதது என்று நினைக்கிறவர்கள் மற்றும் உங்களுடைய நேர்மையை பயன்படுத்தி கொள்கிறவர்கள் என இவர்கள் எல்லாரும் உங்கள் வாழ்க்கையை சத்தமில்லாமல் ஒரு பெரிய சுமையாகவே இருந்திருப்பார்கள். இதுவரைக்கும் நீங்கள் அதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கே உரிய அந்த பரவாயில்லை, பார்த்து கொள்ளலாம், எல்லாம் நன்றாக நடக்கும் என்கிற ஒரு மனநிலை தான் காரணம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இடத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுதுங்க. இந்த வருடம் நீங்கள் மனிதர்களை வேறு ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்க போகிறீர்கள். யார் உங்கள் பயணத்திற்கு சரியாக பொருந்துகிறார்கள், யார் உங்கள் வளர்ச்சியை மெதுவாக பின்னுக்கு இழுக்கிறார்கள், யாரிடமும் தொடர்ந்து பழக வேண்டும், யாரிடம் எல்லைக்கோடு போட வேண்டும் என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக தெளிவாக உணர வைக்கும். தனுசு ராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது சும்மா ஒரு நல்ல காலம் மட்டும் கிடையாது. இது உங்கள் தின திசையை சரி செய்யும் வருடம், உங்கள் சுற்றத்தை தூய்மைப்படுத்தும் வருடம், உங்கள் சுதந்திரத்தை உண்மையாக எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கும் வருடம். இந்த பதிவு வெறும் கணிப்பு பேச்சு அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனுசு ராசிக்காரர்கள் மனிதர்களிடம் எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், யாரை நம்ப வேண்டும், யாரிடம் தூரம் யாரை தூரம் வைக்க வேண்டும், உங்கள் வளர்ச்சி எங்கே தடைபடுகிறது மற்றும் அந்த தடையை எப்படி நீக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இங்க பேச போகிறோம். இந்த தகவலை அவசரமாக கேட்காதீர்கள், அமைதியாக கவனமாக கடைசி வரை கேளுங்கள். இதை கேட்ட உடனே உங்கள் வாழ்க்கை உடனே மாறிவிடும் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்குமுங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்களே சரியான திசையில் நடத்த முடியும் என்கிற புரிதல் வருமுங்க. அதற்கு பிறகு நீங்கள் உண்மையாக உழைக்க ஆரம்பித்தால் கடவுள், கிரகங்கள் மற்றும் உங்களுடைய முயற்சி இந்த மூன்றும் ஒன்றாக சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசு ராசிக்காரர்களுக்கு சரியான பாதை, மன நிம்மதி மற்றும் நிலையான முன்னேற்றத்தை கொடுக்க ஆரம்பிக்குமுங்க. முதலில் போலியான உறவுகள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களை, ஜோதிடத்துல ராகு என்ற கிரகம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுதுங்க. ராகு இருக்கிற இடத்தில் உண்மை மறைக்கப்படுமுங்க. அங்க முகமூடிகள் அதிகமாக இருப்பாங்கங்க. வெளிப்படையா பார்ப்பதற்கு அவர்கள் உங்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டவர்கள் போல தெரிவார்கள். ஆனால் பல விஷயங்கள் உள்ளுக்குள் வேறு ஒரு நோக்கத்தோடு செயல்படுமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ராகுவின் தாக்கம் தனுசு ராசிக்காரர்களின் உறவுகள்ல அதிகமா வேலை செய்யுமுங்க. போலியான உறவுகள் எப்போதும் சத்தம் இல்லாமல் வராதுங்க. அவை முதலில் ரொம்பவும் இனிமையாகத்தான் ஆரம்பிக்குமுங்க. நீங்கள் யாரையாவது ஒருவரை சந்தித்த உடனே அவர் உங்கள் மீது அதிக ஆர்வம் காட்ட ஆரம்பிப்பாருங்க. நீங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையையும் அவர் கவனமாக கேட்பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நடந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவர் நினைவில் வைத்து பேசுவாருங்க. இதை பார்க்கும்போது அவர் உங்கள் மீது எவ்வளவு அக்கறை காட்டுகிறார், எவ்வளவு கவனமாக இருக்கிறார் என்று உங்களுக்கு தோன்றும். ஆனால் ஜோதிட ரீதியாக இது ஒரு ஆரம்ப கால எச்சரிக்கை. உண்மையான மனிதர்கள் முதலில் எப்போதும் ஒரு இடைவெளியை வைத்திருப்பார்கள்.
அவர்கள் உங்கள் எல்லையை மதிப்பார்கள். ஆனால் போலியானவர்கள் அந்த எல்லையை சீக்கிரமாக தாண்ட முயற்சி செய்வார்கள். நான் தான் உங்களை புரிந்து கொள்கிற ஆள், உங்களுக்காக நான் தான் தேவை என்று பேச ஆரம்பிப்பார்கள். அந்த வார்த்தைகள் உங்கள் மனதிற்கு தேன் போல இனிக்கும். தனுசு ராசிக்காரர்கள் இயல்பாகவே மற்றவர்கள் மீது நம்பிக்கை வைப்பவர்கள் என்பதால் அந்த வார்த்தைகள் சீக்கிரமே உங்கள் மனதிற்குள் ஆழமாக அமர்ந்துவிடும். ஆனால் இந்த நெருக்கம் மெதுவாக ஒரு கட்டுப்பாடாக மாறத் தொடங்கும். போலியான உறவுகளின் இன்னொரு அடையாளம் என்னவென்றால், உங்களை பற்றிய எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆவல் அவர்களிடம் இருக்கும். உங்கள் கடந்த காலம், குடும்பம், பயம், பலவீனம் மற்றும் எதிர்கால திட்டம் என அனைத்தையும் பற்றியும் ரொம்பவும் ஆழமாக தோண்டி தோண்டி துருவி துருவி கேள்விகள் கேட்பார்கள். நான் உங்களுக்கு நல்லதுதான் நினைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே உங்கள் தனிப்பட்ட இடத்திற்குள் நுழைய முயற்சி செய்வார்கள். இந்த நேரத்தில் இது அக்கறையா அல்லது தலையீடா என்பதை புரிந்து கொள்வது ரொம்பவும் முக்கியமுங்க. ஏனென்றால் நட்பு என்கிற பெயரில் வருகிற சில உறவுகள் உண்மையில் உங்கள் வாழ்க்கைக்குள் ஊடுருவுகிற ஒற்றர்கள் போல மாறிவிடும். தனுசு ராசிக்காரர்களின் ஒரு பலவீனம் என்னவென்றால், யாராவது அதிகமா அக்கறை காட்டினால் அவர் நிச்சயமா நல்லவராகத்தான் இருப்பார் என்று நம்புவதுதான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜோதிட கணிப்பு சொல்லும் உண்மை என்னவென்றால், அக்கறை காட்டுகிற அளவிற்கு அவர்களிடம் குணம் இருக்கும் என்று நினைக்கக்கூடாது. சிலர் அக்கறை காட்டுவது உங்கள் மீதான பாசத்தால் அல்ல, உங்கள் மனதை திறக்க வைத்து உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொண்டு உங்கள் பலவீனத்தை கண்டுபிடிப்பதற்காகத்தான். இந்த மாதிரியான உறவுகள் ஆரம்பத்தில் உங்களை உயர்த்தி பேசுவார்கள். நீங்கள் ரொம்பவும் ஸ்பெஷல், உங்களைப் போல யாரும் இல்லை என்று புகழ்வார்கள். ஆனால் அந்த புகழ் ஒரு கட்டத்திற்கு பிறகு மெதுவாக உங்களை சந்தேகப்பட வைக்கும். நீங்கள் இப்போது மாறிவிட்டீர்களா, முன்னால இப்படித்தான் இருந்தீர்கள், இப்போது ஏன் இப்படி இல்லை என்று கேள்விகள் கேட்டு உங்கள் மனதிற்குள் ஒரு குழப்பத்தை உருவாக்குவார்கள். இதுதான் ராகுவின் இயல்பு. வெளியில் அக்கறை போல காட்டி உள்ளுக்குள் குழப்பத்தை விதைப்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனுசு ராசிக்காரர்கள் இதை ஒரு பாடமாக பழகிக்கொள்ள வேண்டும். யாராவது சீக்கிரமாக நெருக்கம் காட்டுகிறார்கள், சீக்கிரமாக எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறார்கள் என்றால் அது உண்மையான நட்பு என்று உடனே முடிவு செய்யாதீர்கள். நேரம் எடுத்துக்கொண்டு வளர்கிற உறவுகள் தான் நிலைத்து நிற்கும். மெதுவாக வளர்கிற உறவுகள் தான் பாதுகாப்பானவை. உங்கள் வாழ்க்கைக்குள் யாராவது அவசரமாக நுழைய முயன்றால் ஜோதிட ரீதியாக அது ஒரு எச்சரிக்கை மணி. இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான புரிதல் வரும். அக்கறை என்கிற பெயரில் வருகிற எல்லா நெருக்கமும் நன்மை தராதுங்க. சில நெருக்கங்கள் உங்களை புரிந்து கொள்ள வராதுங்க, உங்களை பயன்படுத்தி கொள்ளவே வருமுங்க. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறவுகளை அவர்களின் வார்த்தையால் எடை போடாதீர்கள். அவர்களின் பொறுமையால் மற்றும் அவர்கள் உங்களுக்கு தருகிற எல்லை மரியாதையை வைத்து புரிந்து கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயமுங்க. தனுசு ராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அந்த பெரிய மாற்றம் என்ன என்பது வெறும் ஆட்களின் பிரிவு மட்டுமல்லங்க, அது உங்களின் மனதிற்குள் ஏற்பட போகும் ஒரு மிகப்பெரிய விடுதலைங்க. ராகுவின் பிடியிலிருந்து நீங்கள் விடுபடும் போது இதுவரை உங்கள் கண்களை மறைத்து கொண்டிருந்த அந்த மாயை விலகுங்க.
இவர்கள் இல்லை என்றால் என் வாழ்க்கை என்னவாகும் என்று நீங்கள் பயந்த அதே நபர்கள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகும் போதுதான் உங்களுக்கு புரியும், உண்மையில் அவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருந்திருக்கிறார்கள் என்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் நடுப்பகுதியில், அதாவது மே மாதத்திற்கு பிறகு தனுசு ராசிக்காரர்களின் பொருளாதார பொருளாதார நிலையில் ஒரு திடீர் முன்னேற்றம் ஏற்படும். இதற்கு மிக முக்கியமான காரணம் உங்களை சுற்றி இருந்த அந்த எதிர்மறை ஆற்றல் கொண்ட நபர்கள் விலகியது தாங்க. உங்கள் உழைப்பிற்கான பலன் இப்போது உங்களை நேரடியாக வந்து சேருமுங்க. இடையில் இருந்த தடைகள் யாவும் தானாகவே மறையுமுங்க. மன ரீதியாக நீங்கள் மிகவும் வலுவடைவீர்கள். இதுவரை மற்றவர்களின் விமர்சனங்களுக்கு பயந்து நீங்கள் செய்ய தயங்கிய காரியங்களை இப்போது மிகுந்த தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். உங்கள் ராசிநாதன் குருவின் அருளால் சரியான வழிகாட்டிகள் உங்கள் வாழ்க்கையில் நுழைவார்கள். அவர்கள் போலியான முகமூடி அணிந்தவர்கள் அல்ல, உங்கள் நலனில் உண்மையான அக்கறை கொண்டவர்கள். தனுசு ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள்: மௌனம் காக்கவும். உங்கள் எதிர்கால திட்டங்களை யாரிடமும் முன்கூட்டியே பகிராதீர்கள். குறிப்பாக புதிய நட்புகளிடம் மிகுந்த எச்சரிக்கை தேவை. எல்லைகளை வகுக்கவும். உங்கள் தனிப்பட்ட விஷயங்களுக்குள் யாரையும் அணுக அனுமதிக்காதீர்கள். இல்லை என்று சொல்ல பழகிக்கொள்ளுங்கள். இது உங்களை சுற்றியுள்ள போலியான நபர்களை சீக்கிரம் அடையாளம் காட்ட உதவுமுங்க. உழைப்பின் மீது நம்பிக்கை. கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறினாலும் உங்கள் முயற்சியை கைவிடாதீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் இரண்டாம் பாதி உங்கள் வாழ்க்கையின் பொற்காலமாக அமையப் போகிறதுங்க. இறுதியாக நான் சொல்ல விரும்புவது இதுதாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையிலிருந்து ஒரு உறவு விலகுகிறது என்றால் அது உங்களை வருத்தப்பட வைக்க அல்லங்க, உங்களை ஒரு உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லவே என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த பிரிவு உங்களுக்கு பெரிய பாரத்தை சுமக்காமல் இருக்க உதவுமுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு புதிய அத்தியாயத்தோட தொடக்கமா அமையுமுங்க. மன நிம்மதியும் நிலையான செல்வமும் உண்மையான அன்பும் உங்களை தேடி வருமுங்க. தனுசு ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உறவு பிரிவு மற்றும் பரிகாரங்கள். ஒன்னாவது பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை விட்டு நீங்கும் அந்த உறவு யார்? தனுசு ராசிக்காரர்களை பொங்கலுக்கு பிறகு உங்களை விட்டு நீங்க போகும் அந்த உறவு பெரும்பாலும் உங்கள் அதிக நம்பிக்கையை பயன்படுத்தி கொண்ட ஒருவராக தான் இருப்பாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா உங்களை பயன்படுத்தி கொண்ட நட்பு, உங்களிடம் எல்லா ரகசியங்களும் கேட்டு தெரிந்து கொண்டவர், உங்களுக்கு தெரியாமலே உங்கள் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்த ஒரு நிழல் நண்பர் அல்லது தொழில் கூட்டாளி, பிஸ்னஸ் பார்ட்னர் விலக வாய்ப்பு அதிகமுங்க. சுமையாக இருந்த உறவு பல வருடங்களா நீங்க யாருக்காக பார்த்து பார்த்து செய்தீர்களோ அவர்களே ஒரு கட்டத்துல உங்களுக்கு மரியாதை தராமல் போகும்போது அந்த உறவு தானாகவே முறியுமுங்க. எப்படி நடக்கும் இந்த பிரிவு? சண்டையோடு வராதுங்க. மாறாக ஒரு தெளிவான உண்மையின் மூலம் இனி இவர்களுடன் பயணம் செய்ய முடியாது என்கிற மனப்பக்குவம் உங்களுக்கு வருமுங்க. இது ஒரு சுத்திகரிப்பு பிரிவுங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்ல தடையாக இருக்கும் ஒரு பாரம் குறைய போகுதுங்க. தடை தாமதங்கள் அகலுங்க. ராசி அதிபதி குரு பகவான் ஏழு பத்தாம் அதிபதி புதனுடன் பரிவர்த்தனை பெறுகிறாருங்க. எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலோடு செய்து எண்ணிய பலனை அடைவீர்கள். தள்ளி போன சில காரியங்கள் திடீரென முடியுமுங்க.
தன்னிறைவோடு வாழ முடியுமுங்க. பொருளாதார நெருக்கடி, கடன் படிப்படியாக குறையுமுங்க. எதிர்பாராத பணவரவு உண்டாகுமுங்க. அதற்கேற்ப செலவும் உண்டாகுமுங்க. வெளிநாட்டு தொடர்புகளால ஆதாயம் உண்டாகுமுங்க. உத்தியோக பணிகள்ல உயர்வு ஏற்படுமுங்க. சுபகாரியம் தொடர்பான பயணங்கள் உண்டாகுமுங்க. நண்பர்கள் உறவினர்களின் ஆதரவு மகிழ்ச்சியை தருமுங்க. அடமானம் வைத்த பொருளை சொத்துக்களை நீங்க மீட்பீங்க. எப்பொழுதோ வாங்கி வைத்த பங்குகளோட மதிப்பு உயருமுங்க. அர்த்தாஷ்டம சனி நடந்தாலும் ராசியை குரு பார்ப்பதால் வேலை செய்யும் இடத்தில் அனுகூ அனுகூலமான சூழல் காணப்படுமுங்க. தம்பதிகளிடம் புரிதல் உண்டாகுமுங்க. திருமண தடை அகலுமுங்க. நேர்மையாகவே அனைத்து காரியங்களும் சாதித்துக் கொள்ளும் தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் சோம்பலை ஒதுக்கி விடுவது உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்குமுங்க. இந்த மாதம் மன உறுதி அதிகரிக்குமுங்க. சொத்துக்களை அடைவதில் இருந்த தடைகள் நீங்குமுங்க. உயர்நிலையில் உள்ளவர்களுடன் இருந்து வந்த மன வருத்தம் நீங்குமுங்க. உடல் ஆரோக்கியம் மேலோங்குமுங்க. வாகனங்கள் மூலம் செலவு உண்டாகலாமுங்க. சுக்கிரன் சஞ்சாரத்தால் எதிர்பார்த்த பண வரவு இருக்குமுங்க. வீட்டிற்கு தேவையான வசதிகள் செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். வீடு மனை வாங்குவதற்கான தடைகள் அகலுமுங்க. தொழில் வியாபாரம் சுமாராக இருக்குமுங்க. எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கலாமுங்க. புதிய வாடிக்கையாளர்களை தொடர்பு கொண்டு உண்டாகுமுங்க. பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்படுமுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. திறமையான செயல்பாட்டால் பாராட்டு கிடைக்குமுங்க. குடும்பத்தில் எதிர்பாராத விருந்தினர் வருகையால் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாமுங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லதுங்க. குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாகுமுங்க. அவர்களுக்காக நீங்க பாடுபடுவீர்கள். பெண்களுக்கு திட்டமிட்டு செய்தாலும் காரியங்களில் தடை ஏற்படுமுங்க. எதிர்பாராத செலவு உண்டாகுமுங்க. கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாமுங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. எனவே அவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மையை தருமுங்க. பணவரத்தை எதிர்பார்த்தபடி இருக்குமுங்க. வீண் அலைச்சல்கள் ஏற்படலாமுங்க. ஆனாலும் சுக்கிரன் சஞ்சாரத்தால் மனதில் இருந்த குழப்பம் நீங்கி நிம்மதி உண்டாகுமுங்க. கடன் பிரச்சனை தீருமுங்க. அரசியல் துறையினருக்கு நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தால் வெற்றி நிச்சயமுங்க. இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகள் விலகுமுங்க. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகுமுங்க. பண வரத்து அதிகரிக்குமுங்க. நண்பர்களால் உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். புதிய நபர்களோட நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகுமுங்க. சூரியன் சஞ்சாரத்தால ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து வருந்த நேரிடுமுங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் தாமதமாக நடக்குமுங்க. புதிய நட்புகள் கிடைக்குமுங்க. பொருளாதார நிலை நல்லபடி இருக்குமுங்க. வீண் செலவுகளும் ஏற்படாதுங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றக்கூடுமுங்க. ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றும் வகையில் அலைச்சலும் சோர்வும் ஏற்படுமுங்க. உங்களை பற்றி தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை புரிந்து கொண்டு வலிய வந்து உறவு பாராட்டுவாங்கங்க. தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குமுங்க. அலுவலகத்துல பணி சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ப சலுகைகளும் கிடைக்கக்கூடிய மாதமா இது இருக்குமுங்க.
அதிகாரிகளோட ஆதரவு உற்சாகம் தருமுங்க. சக ஊழியர்களின் விஷயங்களை தலையிட வேண்டாமுங்க. வியாபாரத்துறையில இருப்பவங்களுக்கு விற்பனையும் லாபமும் எப்போதும் போல் இருக்குமுங்க. விற்பனையை அதிகரிப்பதில் பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருவாங்கங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை உண்டாகுமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்குமுங்க. கணவரிடம் எதிர்பார்த்த பணம் கிடைப்பதால் சிரமம், செலவுகளை சமாளிப்பதில் சிரமம் எதுவும் இருக்காதுங்க. அடுத்ததா உங்களுடைய நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவது மூல நட்சத்திரக்காரங்களுங்க. இந்த மாதம் உங்களோட மனதிடம் அதிகரிக்குமுங்க. வேலை பளு அதிகரிக்குமுங்க. வாய்ப்புகள் வந்து குவியுமுங்க. ஆடம்பர செலவை குறைக்கலாமுங்க. அவ்வப்போது ஒருவித சோர்வு ஏற்படலாமுங்க. அதை தகுந்த நபர்களிடம் திட்டமிட்டு சரி செய்யவும். எந்த பிரச்சனையானாலும் பொறுமையுடனும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடனும் செயல்படுங்கள். ரெண்டாவதா இருப்பது pooradam. இந்த மாதம் இந்த மாதம் அடுத்தவரை நம்பி காரியங்களை செய்வதை தவிர்ப்பது நன்மையை தருமுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீருமுங்க. மனக்கவலை மனக்கவலை அகலுமுங்க. யாருடைய அதிகாரத்துக்கும் கட்டுப்படாமல் தனித்தன்மையுடன் நீங்க விளங்குவீங்க. தடைப்பட்ட பணம் வந்து சேருமுங்க. பயணங்கள் உண்டாகுமுங்க. மூன்றாவது uthradam ஒன்னாம் பாதம்ங்க. இந்த மாதம் வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் நன்மை ஏற்படுமுங்க. உங்களது செயல்கள் மற்றவர்களை கவரும் விதத்தில் இருக்குமுங்க. ஆனா மனதில் ஏதாவது க ஏதாவது கவலை இருந்து கொண்டிருக்குமுங்க. மற்றவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா வியாழன், புதன், வெள்ளிங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா சித்தர்களை வணங்கி வர போட்டிகள் குறையுமுங்க. மனம் தெளிவடையுமுங்க. எதிர்பார்ப்பு நிறைவேறுமுங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறுக்கான சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். உறவுகளால் ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வெற்றியாளராக மாற இந்த எளிய பரிகாரங்களை செய்யுங்கள். வியாழக்கிழமை குரு வழிபாடு. தனுசு ராசிக்கு அதிபதி குரு என்பதால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அருகில் உள்ள கோவிலில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்யுங்கள். கொண்டக்கடலை மாலை சாத்துவது உங்களை பொருளாதார உங்களோட பொருளாதார சிக்கல்களை தீர்த்து துரோகங்களால் ஏற்படும் இழப்பை தடுக்கும். பைரவர் வழிபாடு. சனிக்கிழமை ராகு காலத்தில் கால வை பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இது உங்களை சுற்றியுள்ள கண் திருஷ்டி, பொறாமை மற்றும் போலியான மனிதர்களின் எதிர்மறை ஆற்றலை நீக்கி உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். பசுக்களுக்கு அகத்துக்கீரை. ஏதாவது ஒரு வியாழக்கிழமை அல்லது அமாவாசை அன்று பசுமாட்டிற்கு அகத்துக்கீரை அல்லது வாழைப்பழம் வழங்குங்கள். இது உங்கள் முன்னோர்களின் ஆசியை பெற்றுத் தருவதுடன் பிரிந்த உறவுகளால் ஏற்படும் மனவலியை சீக்கிரம் குணப்படுத்தும். தினமும் காலையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்கள் அல்லது படியுங்கள். இது உங்கள் மனதில் இருக்கும் குழப்பத்தை நீக்கி சரியான மனிதர்களை காணும் தெளிவை தரும். தனுசு ராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும் இந்த பிரிவு உங்களை உடைப்பதற்காக அல்ல, உங்களை உண்மையான சுதந்திரத்தோடும் தெளிவோடும் வாழ வைப்பதற்காகவே நடக்கிறதுங்க. பழைய கசப்புகள் நீங்கி புதிய பொற்காலம் உங்களுக்கு பிறக்க போகிறதுங்க. வெற்றி நிச்சயமுங்க.
தனுசு ராசிக்காரர்களே, இதுவரை நாம் பார்த்த இந்த மாற்றங்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான ஒரு மாபெரும் வாய்ப்புங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு பிறகு நடக்க போகும் இந்த பிரிவு உங்களை பலவீனப்படுத்தாதுங்க. மாறாக உங்களை ஒரு தெளிவான சிந்தனையுள்ள மனிதராக மாற்றுமுங்க. நிழல்களை துரத்துவதை நிறுத்திவிட்டு நிஜங்களை நேசிக்க பழகிக்குங்க. உங்களை சுற்றி இருக்கும் போலியான திரைகள் விலகும் போதுதான் உங்கள் வெற்றியின் வெளிச்சம் உங்களுக்கு தெரியுங்க. ராகுவின் மாயையும் கிரகங்களின் சுழற்சியும் உங்களுக்கு சாதகமாக மாறத் தொடங்கிவிட்டதுங்க. முயற்சியை கைவிடாதீர்கள், நம்பிக்கையை தளர விடாதீர்கள். உங்கள் உண்மையான உழைப்பும் நாம் பார்த்த இந்த எளிய பரிகாரங்களும் உங்களை வெற்றியின் உச்சத்துக்கே கொண்டு செல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு மன நிம்மதியும் மங்காத செல்வமும் உண்மையான அன்பும் நிறைந்த ஆண்டாக அமைய வாழ்த்துக்களுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.